வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா. சரி, அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், பொதுவாக விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்க தான் இந்த ஸ்கார்பியன்ஸ். பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒரு கருத்து இருக்குங்க, அதாவது ராகுவும் கேது உச்சமடையிறது விருச்சிகத்துல, நீச்சமடையிறது ரிஷபத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பெருசா ஒரு ப்ரூஃபு அப்படின்றது கிடையாது. இருந்தாலும் அவங்களோட குணாதிசயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உச்சமடைஞ்சிருக்கா மாதிரி தான் தெரியும் அவங்களோட பிஹேவியர் எல்லாமே. அதே மாதிரி பாருங்க, சந்திரன் நீச்சம் அடையிறதுனால மென்டலி வந்து பாருங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்டேபிளாவே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒன்று நினைப்பாங்க, நாளைக்கு ஒன்று நினைப்பாங்க, இப்போ இதை செஞ்சே தீரணும், முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்பாங்க. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இது வேண்டாம் விடுப்பா, அது வேண்டாம் அப்படிம்பாங்க. இல்லை கடைசி மறுநாள் அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுருவாங்க. ஆக அந்த மென்டல் ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது ஒன்று கிடையாது. எப்பயுமே விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன நிறைவு அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி பயம் அப்படின்றது போகவே போகாது. ஆனா சனி பகவான் பஞ்சம சனியா வந்ததுனால மன நிறைவு, அந்த மன நிறைவு அப்படின்றது நிறைய பேர் கிடைக்கும். அதே மாதிரி பயம், ஒரு இனம் புரியாத பயம், இனம் புரியாத குழப்பம் அதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் போகும். அதுக்கும் மேல ராகு பகவான் நாலாம் பாவம், கேது பகவான் பத்தாம் பாவம். இந்த கேது பகவான் பத்தாம் பாவத்துல இருக்கிறது, அந்த பத்தாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த முன்னேற்றம், தொழில்ல வெற்றி. இப்போ நீங்க வந்து பாருங்க, ஏதோ ஒரு ஒர்க் பண்றீங்க, ஒரு ஒரு கன்சர்ன்ல நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், நீங்க அதுக்கு எலிஜிபிளா இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த ப்ரொமோஷனுக்கு தகுதி இருக்கு அப்படின்னா அதை கிடைச்சே தீரும், அது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த ராகு கேது கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி தான் சனி பகவான், சனி பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, சனி பகவான் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க. இதே சேம் விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்தில் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் வாழலாம் அப்படின்னு. இது வந்து பாருங்க ரிஷபத்துக்கும் உண்டு. பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு உட்கார்றாரு, உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்துல கேது உட்கார்றாரு. அப்ப நம்மளுக்கு ஒரு அரசு சார்ந்த உதவிகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு அரசனை போல் வாழ்வு, யோகங்கள் போகங்கள் அத்துணையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில்ல வெற்றி மேல் வெற்றி அப்படின்றது வரும். என்ன, நம்ம அதுக்கு உழைக்கணும். எங்களுக்கு தொழிலில் வெற்றி மேல் வெற்றி வரும் அப்படின்னு சொல்றீங்க, அதனால நாங்கள் உழைக்காம வீட்லயே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது. எந்த அளவுக்கு உழைப்ப மூலதனமா போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கனி அப்படின்றத பறிக்கிறதுக்கு கேது பகவான் அவளா அவரால் முடிஞ்சதை எல்லாத்தையும் கொடுப்பார். பொதுவாக வந்து பாருங்க, ஜோதிடத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா சனி விதி கிரகம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க ராகு பகவான் சனி பகவானை விட கொஞ்சம் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது ஒன்பது கோள்களிலும் அதீத வலிமை வாய்ந்தவர், அதீத சக்தி வாய்ந்தவர் யாரு அப்படின்னா கேது பகவான் தான். அதனாலதான் ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல வந்து பாருங்க கேது சரியில்லை, ஒரு இன்க்யூரபிள் டிசார்டருக்கு அந்த அந்த நோயிலேருந்து வெளியவே வர முடியாது அப்படின்னாலும் கேதுக்கு நிறைய பரிகாரங்கள் செய்யறது மூலியமா அந்த நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பார், பெரிய ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட கேது பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து இருக்கிறது அப்படின்றது மேன்மை, முன்னேற்றம் இதை தான் குறிக்குது. இது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பாருங்க, எவ்வளோ நல்ல விஷயமா இருந்தாலும் பரிகாரம் அப்படின்றது நான் ஒன்று சொல்ல தான் செய்வேன். அந்த விதத்துல உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த கேத்துவை அவரோட பவரை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் வெள்ளி சொம்பு வச்சுக்கோங்க. அந்த வெள்ளி சொம்பு மூடியோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெள்ளி சொம்பு மூடியோடு வச்சு அது ரொப்பி தேன் வீட்டில் வைங்க. எப்பயுமே வீட்டில் தேன் வெள்ளி சொம்புல ஒரு சின்ன சொம்புலனாலும் வச்சிருக்கிறது, ஒரு குடுவையில வச்சிருக்கிறது அப்படின்றது அதீத நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி கேத்துவை பிரீத்தி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ராகு பகவான் நாலாம் பாவம். இந்த ராகு பகவான் நாலாம் பாவம் அப்படின்றது, இந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன? சுக தாயார் ஸ்தானம். இந்த சுக தாயார் ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால நீங்க குடும்பத்து மேல அதீத பற்று இருக்கும், அம்மா மேல அதீத பாசம் இருக்கும், அம்மாவுக்கு உடல்நல கோராய் கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ஸ்ட்ராங் டிசையர் இருக்கும், குடும்பத்தோடு இருக்கணும், குடும்பத்தோடு வெண் ஒன்றி இருக்கணும் அப்படின்னு நல்லா இருக்கும். அட் the same time வந்து நாலாம் பாவம் ராகு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நம்ம ஒரு சொத்து பத்து ஏதாவது வாங்கணும்னா அதில் வில்லங்கம் அப்படின்னு ஏற்படுத்துவார், அதில் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏற்படுத்துவார், அதில் ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அன்பர்களுக்கு கடன் வாங்கி சொத்து வாங்குறது, அந்த சொத்தை விற்று கடன் அடைக்கிறது, இல்லை அந்த சொத்தை திருப்பி அடமான வச்சு கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி பிராப்தத்தையும் ஏற்படுத்துவார். அதே மாதிரி இந்த நாலாம் பாவ ராகுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது எப்படி சொல்லணும், டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு இடத்துக்கு போகணும், இப்போ ரெண்டு தெரு தள்ளி அவங்க போக வேண்டிய அவங்களோட டெஸ்டினி, அவங்க ரீச் ஆக வேண்டிய இடம் இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணுவார் கேது பகவான்னா, ஒரு பதினஞ்சு தெரு சுற்றி வந்து அந்த இடத்த வந்து காமிச்சு கொடுப்பார். ஏன்னா அங்கே அந்த இடத்துக்கு போகணும், அங்கே நடுவில் பெருசாக வேலை நடத்துகிறாங்க, ரோடு வேலை செய்கிறாங்க, அதனால அங்கே வழி இல்லை. அப்போ நம்மளுக்கு டேக் டைவர்ஷன் மாற்றுப்பாதையில அனுப்புகிறாங்க. அந்த மாற்றுப்பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பதினஞ்சு தெரு சுற்றி வந்து அந்த இடத்துல நம்ம அடையணும். ஒரு அலைச்சலை ஏற்படுத்தி கொடுப்பாரு, ஆனால் அந்த தொழிலை முடக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? ஸோ கடன், நான் ஆல்ரெடி சொன்னேன், கடன் நிறைய வாங்காதீங்க. கடன் வாங்கி நீங்கள் சொத்து வாங்குறீங்கன்னா திருப்பி அந்த சொத்தை அடமானம் போட்டு கடன் அடைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு ரகசிய தொழில் ஏதாவது செய்யலாமா, அதாவது இந்த சமுதாயத்துக்கு விரோதமாக பணம் சம்பாதிக்கணும், ரகசிய தொழில் செய்யணும், ஹிடன் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். ஆனால் தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யாதீங்க. உறவுகளில் விரிசல்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படும். ஆனால் உறவுகளில் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. மன அமைதி இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. அம்மாவுக்கு உடல்நல குறைபாடு அப்படின்றது இருக்கும். நம்மளோட சுகபோக வாழ்க்கைக்காக நம்ம சில தப்பு தண்டா செய்கிற மாதிரி இருக்கும்.
பெரும்பாலானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் வந்து பாருங்க நாலாம் பாவம் ராகு நம்மளுக்கு கொடுக்க போற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா அம்மன் வழிபாடு. ராகு வந்து நம்ம அமைதிப்படுத்தணும் அப்படின்னாலே அம்பிகையை வழிபாடு பண்ணணும். அம்பிகை எப்படி வழிபாடு பண்ணலாம்? பொதுவா அம்பிகைக்கு என்ன பண்ணுவோம், நம்ம சிவப்பு கலர் வஸ்திரம் தானே சாப்பிடுவோம், சாத்துவோம். ஆனா இவ இது வந்து பாருங்க, இந்த ராகுவை பசிஃபை பண்றதுக்கு, நாலாம் பாவம் ராகுவை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பிகைக்கு சிவப்பு கலர் வஸ்திரம் சாத்துறதுக்கு பதிலா வெண்பட்டு வஸ்திரம் சாத்தணும். வெண்பட்டு துணி வாங்கி கொடுக்கணும், புடவை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி மல்லிகைப்பூ மாலை வாங்கி கொடுத்து அம்பிகையை மல்லிகைப்பூவால அர்ச்சனை பண்றது அப்படின்றது வந்து பாருங்க இந்த நாலாம் பாவ ராகுவை அமைதிப்படுத்துறதுக்காக ஒரு உன்னதமான ஒரு வழியா இருக்கும். ஆக விருச்சிக ராசி பத்துல கேது, தொழில வெற்றி எல்லாம் கொடுப்பாரு. அதுக்கும் மேல இந்த ராகு கேது பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டுல ஒரு தொழில், வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வர்த்தக தொடர்பு, சும்மா டூருக்குனாலும் வெளிநாடு போறது, இப்படி நிறைய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். தொழில் ரீதியா வெளிநாட்டு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு இந்த ராகு கேது பொசிஷன். என்ன இருந்தாலும் சி சில பல இடைஞ்சல்கள், சில பல இடையூறுகள் அப்படின்றது இருந்துச்சு. அந்த சில பல இடையூறுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் பரிகாரமும் சொல்லியிருக்கேன். விருச்சிகம் ஜென்ரலாவே வந்து பாருங்க உங்களோட மனசு எப்பயுமே அமைதி இல்லாம இருக்கும். இப்ப சனி பகவான் மன நிறைவு, மன பயத்தை போக்க போறாரு, மன நிறைவை கொடுக்க போறாரு. இருந்தாலும் இந்த மாதிரி அம்பிகையினோட வழிபாடு, அதுக்கப்புறம் வெள்ளி பாத்திரத்தை தேன் வைக்கிறது, அதுக்கும் மேல வந்து பாருங்க நீங்க தினம்தோறும் ஹனுமன் சாலிசா பாராயணம் அப்படின்றது பண்ணுங்க. பொதுவாகவே வந்து பாருங்க ஹனுமான வழிபாடு பண்ற போது என்ன ஆகும் அப்படின்னா தேக ஆரோக்கியம், அதே மாதிரி மன ஆரோக்கியம், புத்தி ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படும். அப்ப டக்கு டக்குன்னு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறீங்க பார்த்தீங்களா, டக்கு டக்குன்னு இரிட்டேட் ஆகுறது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது, டென்ஷன் ஆகுறது, எக்ஸாஷன் ஆகுறது. பொதுவாகவே விருச்சிகத்தை பற்றி ஒன்று சொல்லுவாங்க, இது சபிக்கப்பட்ட ராசி அப்படிம்பாங்க. ஆஹ் விருச்சிகத்தினோட வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீரும் கம்பளையும் இல்லாத விருச்சிகத்தினோட, அதாவது கண்ணீரும் கம்பளமும் கம்பளையும் ஏமாற்றமும் இல்லாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது ஒரு விதத்துல உண்மையும் கூட தான். ஆனா என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கண்ணீரும் கம்பளமும், ஆஹ் அது கம்பளம்னு சொல்ல மாட்டாங்க, சாரி, கண்ணீரும் கம்பளையும் ஆஹ் ஏமாற்றமும் இருக்கும் தான் செய்யும். ஆனா அந்த ஏமாற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா எப்படி விருச்சிகம் எடுத்துக்கும் அப்படின்னா இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி. அதாவது அது சூரியன் கிட்ட போகும், அந்த சூரியனோட வெப்பம் தாங்க முடியாம எரிஞ்சிடும், திருப்பி அந்த சாம்பல்ல இருந்து உயிர் தெழும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் விருச்சிகமும். கண்ணீர் கம்பளை எல்லாம் இருக்கு, ஏமாற்றம் எல்லாம் இருக்கு, நான் மூளையில உட்கார்ந்தேன், ஆனா நான் வெகுண்டு எழுந்தேன், சாதிச்சேன் அப்படின்னு நான் எத்தனையோ விருச்சிக ராசி அன்பர்களை பார்த்திருக்கேன். என்னோட அனுபவத்துல வந்து பாருங்க, ஏறக்குறைய ஃபோர்டீன் இயர்ஸில் நான் வந்து நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் இப்படி சாதிச்சவங்கள பார்த்துருக்கேன். நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் தொண்ணூற்றி ஒம்பது பேர் வந்து உயிர் தெழுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக விருச்சிகம் நீங்களே வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான கேரக்டர். மைண்டை மட்டும் செட்டில் பண்ணால் போதும். அந்த மைண்டை காம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹனுமன் சாலிசா அப்படின்ற வழிபாடு, ஹனுமன் சாலிசா மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது அதி உன்னதமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொன்ன ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசும்போது எங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க, அது டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.